வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி முரல் மீன் பிடிக்கிறதா வந்து பார்க்க போகிறோம். நம்ம தங்கு தொழிலில் இன்றைக்கி மூணாவது நாள். நம்ம ரெண்டு நாள் மீன் பிடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம மூணாவது நாள் வந்து மீன் பிடிச்சிட்டு நம்ம கரைக்கு வந்து கிளம்ப போகிறோம். நம்ம நைட்டு தங்கியிருந்த இடம் இந்த இடம் தான். இப்போ தங்கிட்டு நம்ம காலைல சாப்பாடும் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிளம்புறோம். எவ்வளோ மீன் கிடைக்கிது அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து குச்சி முரல் வலையை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து முரல் பிடிக்க போகிறோம். இது வந்து மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கலிங்க முரலுக்குள்ள வலை. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதான் குச்சி முரல் பிடிக்கக்குள்ள வலை. இதே நம்ம வந்து பச்சை கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து கலிங்க முரல். முதல் பாடு நம்ம வந்து குச்சி முரல் பிடிக்கிற வலையை வச்சு மீன் பிடிக்க போகிறோம். மீன் நல்லா வந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம இந்த வலையை வந்து தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்தும். இப்போ மீன்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்துச்சு அப்படின்னா வந்து கலிங்க முரலை வச்சு வேறு ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து தொழில் பார்ப்போம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து தொழில் பார்ப்போம். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறு பாடுக்கிட்ட வந்து வச்சுருவோம். ஒவ்வொரு பாடுக்குமே வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஆயிரும். ஓலக்கயிறை இன்னொரு வளத்திட்ட கொடுத்தாச்சு. வலை இறங்குது. அவங்க வள்ளத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா வந்து ஓலக்கயிறு இருக்கும், நம்ம வள்ளத்துலேயும் ஓலக்கயிறு இருக்கும். இந்த வலையோட இறக்கம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு பாகம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து அடிக்கு வந்து இறக்கம் இருக்கும். இந்த கம்பு வச்சு எதுக்கு வலையை தள்ளி விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து வலை போய் வந்து ப்ரொப்பலரில் வந்து படக்கூடாதுன்னு தான் வந்து கம்பு வச்சு தள்ளி விட்றாங்க. வலை இறங்கிட்டு இப்போ கயிறை இறக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். அவங்களும் இப்போ கயிறை இறக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இழுவையிலேயே வந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு அரை மணி நேரம் வந்து இழுவை ஓடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம எக்ஸ் மாடலில் வந்து கயிறு மேலே நம்ம வள்ளத்தை ஏற்றி ஒரு எக்ஸ் மாடலில் இழுப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு கயிறுமே வந்து நம்ம வள்ளத்தில் ஒன்று போல் வாங்குவோம். நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து ஓலக்கயிறு இழுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கயிறை வாங்கிட்டு மறுபடியும் வந்து இழுப்போம்.
அரை மணி நேரம் இப்போ இழுத்தாச்சு. இப்போ அடுத்து பாருங்கள், அந்த ஓலைக்கயிறு மேலே நம்ம வள்ளத்தை ஏற்றுவோம் பாருங்கள். ஏற்றிட்டு ஒரு எக்ஸ் மாடலில் அடுத்து இழுப்போம். இந்த மாதிரி ஓலை எதுக்கு கட்டியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஓலை. நம்ம வந்து மீன்கள் வந்து முரல் மீன் வந்து மேலே தான் நீந்தி வரும். அப்படியே உள்ளே நம்ம இழுத்துட்டே இருக்கும்போது அந்த மீன்கள் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஓலை ஒன்றோட ஒன்று உரசும் போது அந்த ஓலைக்கு பயந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே தான் வந்து போய்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் அந்த ஓலையை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ ரெண்டு ஓலைக்கயிறுமே நம்ம வள்ளத்தில் பிடிச்சி நம்ம வந்து வலையை வந்து வாங்க போகிறோம். ஓலைக்கயிறு வாங்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ எதுக்கு தட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சவுண்டுக்கு வந்து மீன் வந்து உள்ளுக்குள்ளேயே தான் வந்து கிடக்கும். இந்த சவுண்டுக்கு வந்து வெளியே போகாது. அதனால தான் வந்து அவங்க வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வலை வாங்கும்போது வந்து நம்ம தண்ணியை வந்து கலைப்போம், கம்பு வச்சு அடித்து. அப்போ வலையில் போய் மீன்கள் வந்து நல்லா பற்றும்.
வலையில் பரவாயில்லாமல் மீன் பட்டிருக்கு. அதனால வந்து நம்ம அடுத்துமே வந்து இந்த வலையை வச்சு நம்ம வந்து முரல் மீன் பிடிக்க போகிறோம். அடுத்து மீன்களை ஃபுல்லாக வந்து தட்ட போகிறோம்.
இந்த பாட்டில் எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்கள்.
அது முந்நூற்றம்பது, இது இரநூத்தி எழுபது, இது நூற்றி முப்பது.
இப்போ நம்ம பிடிச்ச மீன்கள்லாம் வந்து ஐஸ் வைக்க போகிறோம். மொத்தம் மூணு பாட்டில் பிடிச்ச மீன், இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் மூணு பாட்டில். அதனால் அடுத்து வந்து வலையை வந்து மாற்ற போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
கீழே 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 கிட்ட மட்டும் வந்தா.